Welcome viewers, Tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா, காஷ்மீரியோட ஒரு Chicken Gravy தான் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து Chicken Yakini அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கூட இப்போ உமேர் வந்து குக் வித் கோமாளியில் மட்டனோடது செஞ்சு காமிச்சார். நம்ம இப்போ சிக்கனில் செஞ்சுருக்கோம். அந்த கிரேவி வந்து கொஞ்சம் பிளாண்டாக இருக்கும். அதனால் நமக்கு ஏற்றாப்புல டேஸ்ட்டில் நான் அதை ஒரு ட்விஸ்ட்டோடு செஞ்சு காமிச்சிருக்கேன். எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். எப்படி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் சின்ன வெங்காயம், அதாவது சாம்பார் வெங்காயம் வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இரநூத்தம்பது கிராம் ஃப்ரெஷ் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதாவது ரெண்டு டீஸ்பூன் சாரி ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் வந்து இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அங்கேயும் கூட ட்ரெடிஷ்னலாக செய்கிறவங்க சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுவாங்க. இது இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இதை நல்லா ரொம்ப சிவக்க வதக்க வேண்டாம். கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆகும்போது இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. இப்போ இது கூட நான் ஒரு பதினஞ்சு அளவுக்கு பாதாம் எடுத்து அதை தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து அரைச்சிட்டு வரணும். இப்போ ஒரு அதே பேனில் இந்த கால் கப் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டுட்டு இந்த சிக்கனை நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த சிக்கனை நல்லா வந்து இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வேக விடணும். கொஞ்சம் ஃப்ளேமை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நல்லா சிவந்து வர்ற டைமு, ரொம்ப சிவக்க வேணாம், சிவந்து வர்ற டைமில் எடுத்து அதை தனியாக வச்சுக்குவோம். இப்போ இந்த தயிரை அடித்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து இது வந்து வெங்காயமும் பாதாமும் அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் சுக்கு பொடி, ஒரு டீஸ்பூன் சோம்பு பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம புதினா இருக்கு இல்லையா, அதை நல்லா காய வச்சுட்டு வாஷ் பண்ணி நல்லா காய வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. காஷ்மீரியெல்லாம் இதுதான் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. இந்த டிஷ்ஷுக்கு இதுதான் ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட் கூட. இப்போ நம்ம அடித்து வச்சுருந்த அந்த தயிரை வந்து நம்ம ஒரு கடாயில் ஊற்றியாச்சு. அது கூட சேர்த்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க.
சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த க ஒரு கரண்டியால் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா அது கொஞ்சம் பிரிஞ்சிரும். தயிர் தயிர் பிரியாத லெவலுக்கு நம்ம இதை வந்து கொதிக்கிற வரைக்கும் இதை கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸ்லோவாக தான் வச்சு கொதிக்க விடணும். அப்படி கொதித்து வர்ற டைமில் நம்ம இப்போ பாருங்கள், நல்லா பபுள் பபுளாக வருது. நான் கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ இந்த சமயத்தில் என்ன செய்யணும்னா, ரெண்டு பட்டை துண்டு, ஒரு அஞ்சு கிரா இது ஏலக்காய், இது வந்து பெரிய ஏலக்காய் ரெண்டு போட்டிருக்கேன், கிராம்பு ஒரு அஞ்சு போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் இதில் வந்து இந்த மசாலா பொடி, மிளகு, சோம்பு, சுக்கு, இந்த பொடிகளை நம்ம இதில் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெங்காயமும் இந்த பாதாமும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த தயிர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் காரத்துக்கு கொஞ்சம் தேவைன்னா ஜாஸ்தியாக வேணும்னா மிளகுத்தூள் ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம இந்த சிக்கன் மசாலாலையும் கொஞ்சம் மிளகாய் இருக்கிறதுனால நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு அதுக்கப்புறமா தேவைன்னா போட்டுக்கலாம். நம்ம சிக்கன்லேயும் போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு கிரேவிக்காக நான் இதில் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி பபுள்ஸ் வர நேரத்தில் இப்போ இதை மூடி லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விடும்போது பாருங்கள், எல்லா மசாலாவும் நல்லா வெந்து அதுக்கப்புறமா இதில் நல்லா தயிர்லையும் மிக்ஸ் ஆகி தயிரும் கொஞ்சம் வற்றி வந்துருச்சு. நம்ம எவ்வளோ தண்ணி வச்சோம் அதை விட கம்மியாகி தயிர் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கிரேவியும் கொஞ்சம் கெட்டியாக வந்துருச்சு. இந்த சமயத்தில் மசாலாக்கள்லாம் வாசனையெல்லாம் நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வ அந்த வதக்கி வச்சுருந்த இந்த சிக்கனை இது கூட ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மசாலாக்களோட இந்த சிக்கன் நல்லா கலந்துரட்டும். கலந்ததுக்கு அப்புறமா இப்போ தான் இந்த புதினாவோட பொடி சேர்க்குறோம். இதுதாங்க இந்த யக்னிக்கே வந்து ஒரு ஃப்ளேவரை கொடுக்கறது, மெயின் ஃப்ளேவர் கொடுக்கறது இந்த புதினாவோட பொடி. இதை வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் பவுட்ரு பண்ணி போட்டிங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு நம்ம இதை நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா சிக்கன் ஏற்கனவே நம்ம வதக்கி எடுத்திருக்கோம், அது வெந்திருக்கும், மசாலாவும் இந்த கிரேவியில் வெந்துருச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும், சிக்கன் கரெக்டாக வெந்து வந்துடும்.
இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்மளுடைய இந்த சிக்கன் யக்னி வந்து எவ்வளோ அருமையாக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிவிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து இதை ரெஸ்ட்டில் விட்டுருங்க. பாருங்கள், நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் இதை திறந்துருக்கேன். எவ்வளோ அருமையான கலரில் இருக்குது. இது வந்து சாதத்துக்கு நல்ல புலாவ் இல்லைன்னா நான் சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இது ஒரு ட்விஸ்ட்டோடு செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் புதிய புதிய ரெசிபிகள் போடுறேன், பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு புது ரெசிபியில் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.